I B C Tamil.
சுபரா நிறுவனம் பிரதான அனுசரணை வழங்கி நடாத்துவது அனைவரும் அறிந்த விடயமே. அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக இங்கே இடம்பெற இருக்கின்றது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக மாணவர்களுடன் இணைந்து இம்பீரியல் பல்கலைக்கழக மாணவன் ஜெனன் சத்யேந்திரன் இணைந்து வழங்கும் மேற்கத்திய இசையுடன் கூடிய தமிழிசை சங்கமம்.
Imagine there's no heaven. It's easy if you try. No hell below us, above us only sky. Imagine all the people living for today.
Will be one. So I stood to lose her when I saw what I had done. I bowed down and threw away the hours of her garden and her sun. So I tried to warn her, I turned to see her weep. Forty days and forty nights and it's still coming down on me. Allahu, Allahu, Allahu. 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 Thank you ever so much for having us.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் அன்பு வணக்கம். ஆங்கிலேய இசையுடன் கூடிய தமிழிசை நிகழ்ச்சியை கண்டுகளித்தீர்கள். அந்த இசை நிகழ்ச்சியை வழங்கிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இம்பீரியல் பல்கலைக்கழக மாணவனுக்கும் தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கத்தின் சார்பான நன்றிகள்.
தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு அங்கமான இரா போசனத்துடன் கூடிய ஆட்ட நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். இப்போது இருபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் நிகழ்ச்சி நிரலின்படி முக்கிய நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அனைவரும் அமைதியாக இருந்து இறுதி வரை இருந்து நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து இருபத்தைந்து வருடங்களாக தொடர்ந்து இயங்கி வரும் எமது சங்கம் தொடர்ந்தும் இயங்குவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து வந்திருக்கும் தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம் ஐக்கிய ராச்சியத்தில் இயங்கும் மிகப்பெரிய tamilar விளையாட்டு அமைப்பு என்பது அனைவரும் அறிந்த விடயம். இன்றைய இந்த விழா சுபாரா நிறுவனத்தின் பிரதான அனுசரணையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக அஞ்சூற்றி ஒரு பவுன் பணப்பரிசு காத்திருக்கின்றது. நீங்கள் மண்டப நுழைவாயிலில் வரும்பொழுது உங்களுக்கு தரப்பட்ட அந்த துண்டினை நீங்கள் நிரப்பி அங்கே கொடுத்தால் இன்னும் அரை மணி நேரத்தில் உங்களுக்கான அந்த ஐநூற்றி ஒரு பவுன் பெறுமதியான காசோலையும் அதே நேரம் பணப்பரிசும் உடனடியாக வழங்கப்படும். அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது இன்றைய நில நிகழ்வின் முக்கிய அம்சமான மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு ஆரம்பமாக இருக்கின்றது. மங்கள விளக்கேற்றுவதற்காக நாம் இங்கு அழைக்கும் பொழுது அனைவரும் அமைதியாக எழு எழுந்து வந்து இங்கே மங்கள விளக்கை ஏற்றிய பின்னர் அனைவரும் இங்கே நின்று எல்லோரும் இணைந்து ஒரு புகைப்படம் எடுத்ததன் பிற்பாடு விலகிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து வந்த நாம் இங்கே முப்பதுக்கும் மேற்பட்டோர் மங்கள விளக்கேற்றுவதற்காக காத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பாடசாலைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகளும் இந்த சங்கத்தை ஆரம்பித்து வைப்பதற்கு உறுதுணையான ஆரம்பிப்பாளர்களும் அதே நேரம் இன்றைய விழாவின் பிரதான அனுசரணையாளர்களும் இங்கே மங்கள விளக்கேற்றுவதற்காக அழைக்கப்பட இருக்கின்றார்கள். அந்த வகையில் முதலாவதாக இந்த சங்கத்தை உருவாக்கிய பெருந்தகைகள் பன்னிரண்டு பேர். அவர்களில் இங்கே ஐந்து பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். முதலில் அண்மையில் பிரித்தானிய மகாராணியிடம் எம்பிஇ பட்டம் பெற்று தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கத்துக்கும் உலக தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்த அன்பிற்குரிய திரு எஸ் மயில்வாகனம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். யூனியன் கல்லூரியைச் சேர்ந்தவர். அவருடன் இன்னொருவர் மகாஜனா கல்லூரியை சேர்ந்த மதிப்புக்குரிய என் ஸ்ரீ கங்காதரன். மற்றையவர் கொக்குவில் இந்து கல்லூரியைச் சேர்ந்த திரு எஸ் ஸ்ரீரஞ்சன். அவருடன் இணைந்து இறுதியாக ஆரம்பித்தவர்களில் முக்கியமானவர் திரு ஏ திருக்கேதீஸ்வரன், யாழ் இந்து கல்லூரி.
அவர்கள் ஐவரும் இங்கே மங்கள விளக்கேற்றி தங்கள் பாடசாலைகளையும் அதே நேரம் இந்த சங்கம் ஆரம்பித்ததையும் பிரதிநிதித்துவம் செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் இங்கு அழைப்பது தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் அனைத்தையும் பிரதான அனுசரணை வழங்கி நடாத்தும் சுபாரா நிறுவனத்தின் உரிமையாளர்கள் அவர்கள் சார்பாக சுபரா நிறுவனத்தின் இயக்குநர்களின் பாரியார்கள் இங்கே அழைக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் முதலாவதாக சுபரா நிறுவனத்தின் தலைவர் மகாலிங்கம் சுதாகரன் அவர்களுடைய பாரியார் திருமதி துசிதா சுதாகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவரைத் தொடர்ந்து மகிபன் தேவராஜா அவர்களுடைய பாரியார் திருமதி தனுஷியா மகிபன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவரைத் தொடர்ந்து திரு ரோஷான் குரூஸ் அவர்களுடைய பாரியார் திருமதி ரஜிதா குரூஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவரைத் தொடர்ந்து திரு திப்பா தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய பாரியார் திருமதி ரேணுகா திபாகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இவர்கள் நால்வரும் சுபரா நிறுவனத்தை பிரதிநிதித்துவம் செய்து இங்கே மங்கள விளக்கை ஏற்றுகின்றார்கள். முதலில் சாவகச்சேரி ரிபக் கல்லூரியைச் சேர்ந்த சின்னத்தம்பி நந்தகுமார். அவரைத் தொடர்ந்து சாவகச்சேரி இந்து கல்லூரியைச் சேர்ந்த வி சிவதாஸ். அவரைத் தொடர்ந்து சாவகச்சேரி இந்து மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த திருமதி சுபோதினி அவர்கள். அவரைத் தொடர்ந்து காட்லி கல்லூரி சார்பில் திரு பி வாசுதேவன். அவருக்கு அடுத்தபடியாக ஹொலி ஃபேமிலி கான்வென்ட் இளவாலையைச் சேர்ந்த ஜொலிச்சா அமுதர்சன், திருமதி ஜொலிச்சா அமுதர்சன். அவரைத் தொடர்ந்து யாழ் மத்திய கல்லூரியைச் சேர்ந்த திரு கந்தையா பாலகிருஷ்ணன். அவரைத் தொடர்ந்து யாழ்ப்பாண கல்லூரியைச் சேர்ந்த திரு ஆண்டன் கணேசன். அவரைத் தொடர்ந்து யாழ் டெல்ஃப் மத்திய மகா வித்தியாலயத்தை பிரதிநிதித்துவம் செய்து சந்திரவதனன் கணேசலிங்கம். அவரைத் தொடர்ந்து யாழ் இந்து கல்லூரியைச் சேர்ந்த திரு சபாரட்னம் சுகந்தன்.
சபாரட்னம் சுகந்தன் அவர்களை தொடர்ந்து யாழ் இந்து மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த திருமதி ஆனந்தலட்சுமி கணேச, மன்னிக்கவும், கணேஷ் சம்பந்தன், ஞான சம்பந்தன், திருமதி ஞான சம்பந்தன் யாழ் இந்து மகளிர் கல்லூரியைச் சேர்ந்தவர். அவரைத் தொடர்ந்து கம்பர்மலை வித்தியாலயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி திருமதி குகனேஸ்வரி நித்யானந்தன். அவரைத் தொடர்ந்து கொக்குவில் இந்து கல்லூரியைச் சேர்ந்த திரு சதீஷ்கரன். அவரைத் தொடர்ந்து மகாஜனா கல்லூரியிலிருந்து திரு சிவானந்த ராஜா, பத்மா சிவானந்த ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பத்மா சிவனேசன், மன்னிக்கவும், எனக்கு இங்கே எழுதி தரப்பட்டிருக்கின்றது. திருமதி பத்மா சிவனேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் மகாஜனா கல்லூரியிலிருந்து. அவரைத் தொடர்ந்து மானிப்பாய் இந்து கல்லூரியிலிருந்து திரு விஜிதரன்.
Jaffna Hindu Chelladurai Senthilnathan.
எதுக்கு?
Jaffna Hindu Chelladurai Senthilnathan.
யாழ் இந்து கல்லூரியிலிருந்து செல்லத்துரை செந்தில்நாதன் அவர்களை இங்கு அன்புடன் அழைக்கின்றோம். அவரைத் தொடர்ந்து மெதடிஸ்ட் கல்லூரியிலிருந்து திருமதி சர்மினி உதயகுமார், திருமதி சர்மினி உஜ- உதயகுமார் மெதடிஸ்ட் கல்லூரியிலிருந்து. அவரைத் தொடர்ந்து நடேஸ்வரா கல்லூரியிலிருந்து கவுன்சிலர் கணா நகீரதன். அவரைத் தொடர்ந்து ஸ்டான்லி கல்லூரியிலிருந்து டாக்டர் கருணா ரட்னராஜா, ஸ்டான்லி கல்லூரியிலிருந்து டாக்டர் ரட்னராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவரைத் தொடர்ந்து யூனியன் கல்லூரியிலிருந்து திரு தயாளன். இறுதியாக வேம்படி மகளிர் கல்லூரியிலிருந்து திருமதி நிரஞ்சனா ரட்னம், நிரஞ்சனா ரட்னம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து மங்கள விளக்கேற்றிய அனைவருக்கும் நன்றிகள். அனைவரும் அமைதியாக இங்கே நின்று புகைப்படம் எடுத்ததன் பிற்பாடு விலகிச் செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் டிக்கெட் எடுத்து வைத்ததன் பிற்பாடே இங்கே வருகை தர வேண்டும். இதுவரை நீங்கள் டிக்கெட் எடுத்து அங்கே வாகனத்தில் வைக்காவிட்டால் தயவு செய்து டிக்கெட்டை எடுத்து உங்கள் வாகனத்தில் வைத்துவிட்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவது நாட்டிய நிகழ்ச்சி பௌர்ணமி திரைப்படத்திலிருந்து பாரத வேதமுடன் என்ற பாடலுக்கு இங்கே நாட்டிய நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. அந்த நாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்கும் நாட்டிய மங்கைகளை மேடைக்கு அழைக்கின்றோம்.
பரத வேகமுடன் நளின நாட்டியமிட அசைந்தது பரமிது ஈசா. சிவனின் வேதனையை அவனித்தாய் சங்கரா. பரத வேகமுடன் நளின நாட்டியமிட அசைந்தது பரமிது ஈசா. சிவனின் வேதனையை அவனித்தாயறிய உரைத்தது பரதம் மகேஷா. ஆதிசக்தி உண்டவள் அக்னி பஸ்மமானவள் பாதி மேனியாக என்றும் உன்னில் கொண்டு போனவள். ஆதி அந்த மற்றவா அகிலம் காக்கும் கொற்றவா அன்னை தேவி உன்னை தேடி அருளை பெற்றாய் உற்றவா.
The T S S A, that's the Tamil School Sports Association, has gone through the turbulent years of twenty-five years of war in the north. And what it has achieved is it has been able to unite the Tamils in England. And by doing so, they have done a marvelous job of also looking after their own schools.
The committees that belong to the O S As have in the past and in the years looked after their own schools. But what they have failed to do is that they have not gone back to the northern province to see how degraded that, that war-affected area has become. Education has gone down the drain, particularly English education. There is poverty, there is unemployment, and above all, will you believe that there is prostitution as well? And we are still suffering from the thirty years of war. And we are sitting here very happily in our palaces, little houses, and what we have to do now, ladies and gentlemen, is to focus back into the northern province from where we arrived. And therefore, please listen to me that we have an ambitious program for you, the T S S A O S A unions. And what we are trying to do is to bring back English, spoken English, to the northern province, by which we have, what we have achieved so far is we have recruited teachers who are English-speaking teachers, and we are paying them to come to classes on a Saturday and a Sunday. We are paying English teachers, some from there, some from here. We are sending them across, and we are going to teach them English in such a way that once your children, your grown-up children, when they go back to the northern province, can speak to the people in English. Because the English-speaking children of ours, when they go there, they cannot communicate with them at all. The teachers who are teaching English are teaching them in Tamil. And the, so I hear the Sinhalese are doing the same thing, teaching English in Sinhalese. There is no communication between the two races now. Let us bring back English and bring them together to so that there is communication and there will be peace for a longer time. And the T S S A has a duty to perform. And I, I beg you, I ask you, I cajole you that you have to get out and see what is happening there. Let us, let there be, <clears throat> let us, uh, destroy poverty and give them prosperity, and let, let them take away ignorance, give them education, and let them come out and let there be peace by English speaking. I am putting my own money, my Rajchandran Foundation money into the kitty to build up the English speaking uh, systems over there. And I will not ask anybody for money yet. When I am really down and out, maybe some sponsors will come out and help me out for the balance. That's all I have to say. Thank you very much, and I am still pr- proud to be part of the T S S A, and I am proud to be part of the organizing committee for having the twenty-five years. twenty-five years And they have succeeded in bringing us all together. Thank you very much and Nandri.
I B C Tamil.